அனைவருக்கும் காலை வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு ஒரு முக்கியமான வாழ்க்கை தத்துவம், வாழ்க்கை விஷயத்தை பார்ப்போமா? வரைமுறையான வாழ்க்கை ஒவ்வொரு மனிதனும் வாழ்ந்தால் மிகவும் சிறப்பு. அப்படின்னு என்ன, இப்படி தான் இருக்கணும், இந்த மாதிரி தான் இருக்கணும், இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற கான்செப்ட் கிடையாது. ஒவ்வொருத்தரை பார்க்குறோம், நம்ம யாரை பார்க்குறோம், ரோல் மாடல் யார் இருக்கிறாங்க அவங்கள மாதிரி இருக்கலான்ட்டு ஒவ்வொரு நாளும் நம்ம முயற்சி செய்து முயற்சி செய்து தோற்றுட்டே இருக்கிறோம். அவங்கள மாதிரி இருக்கணுங்கிற ஆசைப்படக்கூடாது. வரைமுறை வாழ்க்கை என்பது அது அல்ல. இப்படி தான் இருக்கணும், இந்த மாதிரி தான் இருக்கணும், இப்படி சிஸ்டமாக தான் போகணும், இப்படி படித்தா தான் இப்படி போக முடியும், இந்த படிப்பு தான் இப்படி போக முடியும், நம்ம படிச்சுட்டே இருக்கணும், நம்ம ஒரே கான்செப்டில் இருக்கணும், ஒரே நிலையில் இருக்கணும், அப்போ தான் நம்ம அதில் மிகப்பெரிய வெற்றி பெற முடியுங்கிறதெல்லாம் கான்செப்டே கிடையாதுங்க. இப்போல்லாம் அது இல்லை, நிறைய பேர்த்துக்கு அது தெரியறது கிடையாது. எப்போவுமே எந்த நேரத்துலையுமே எல்லோரும் யோசிக்கக்கூடிய ஒரு விஷயம், நிறைய பேர் ஒரு ஒரு ஷாப் வச்சுருக்கவங்களா இருக்கலாம், இல்லை நல்லா படித்தவங்களா இருக்கலாம், இல்லைன்னா ஒரு நல்ல நெ நிலையில் இருக்கக்கூடியவங்களா இருக்கலாம், இல்லைன்னா ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்களா இருக்கலாம், ஒரு மேனேஜர் லெவலில் இருக்கலாம், இல்லைன்னா ஒரு ஏதோ ஒரு விதமாக சொந்த தொழில் ஏதோ ஒன்று பண்ணலாம். அவங்க வந்து ஒரே கான்செப்டில் வச்சு அதை சக்ஸஸ் பண்ணிட்டு வந்திருப்பாங்க. ஒரே மூச்சாக அதுக்குள்ளேயே அந்த மூளையை நுழைச்சி நல்லா ஒரு திங்கிங் பண்ணி வந்திருப்பாங்க. ஒரு சிலர் மல்டியாக பண்ணும்போது இது வேண்டாம், அது வேண்டாம், இது வேண்டாம், அது வேண்டாம்னு சொல்லுவாங்க. ஏன்னா என்ன காரணம்னா, ஒன்றா முயற்சி செய்தால் தான் அது வெற்றி பெற முடியும்பாங்க. கரெக்டு தான். ஆனால் அது எல்லாத்துக்குமே செட் ஆகுமானா தெரியாது. ஒரு சிலருக்கு வந்து பிடிச்சதவே பண்ணி பிடிச்சதவே செஞ்சாலும் செட் ஆகாது. பிடிக்காத ஒரு விஷயத்தை பிடிச்சிட்டு ஓடிட்டு இருக்கும்போது அது ஒரு விதத்தில் செட் ஆகுது. அது ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி. ஆனால் அவங்க சொல்கிற மாதிரி இருக்கணும், இவங்க சொல்கிற மாதிரி இருக்கணும், இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், நீங்கள் மனசில் எந்த எண்ணம் வந்ததோ அப்போவே நீங்கள் முடிஞ்சிங்க. அதை கேட்காம இருக்கிற மாதிரி நம்ம பாட்டுக்கு முயற்சி செஞ்சால் தோற்று தோற்றுட்டு இருக்கிறவன் அப்படின்னு உங்களுக்கு மைண்டு கான்செப்ட்டு, மனசு கான்செப்ட்டு, மனசு தோணுச்சு இல்லை அவங்க சொல்கிறது கரெக்டுன்னா அதன்படி போங்க. ஏன்னா அவங்க சொல்கிறது தப்பாக இருக்க மாட்டேங்குது, நம்ம ஒரு வழியில் முயற்சி செய்யலைன்னா அதை முயற்சி செய்யுங்க, தவறல்ல. வரைமுறையான வாழ்க்கை என்பது உனது வாழ்க்கை நீயே வரைமுறைப்படுத்துவது, அவ்வளோதான். மற்றவங்களை பார்த்து கிடையாது, மற்றவங்களோட ஆம்பிஷன் கிடையாது, மற்றவங்க லட்சியம் கிடையாது, மற்றவங்க சாதிச்சிட்டாங்கன்னு கிடையாது. உனக்குள் நீ என்ன சாதித்தாய், உன்னை பற்றி நீ என்ன தெரிந்து கொண்டாய், உனது உடம்பை பற்றி தெரிந்து கொண்டாயா, உனது உணர்ச்சியை பற்றி தெரிந்து கொண்டாயா, உனது ஆசையை நீ ஆராய்ந்தாயா, உனக்கு என்ன பிடிச்சதோ அதை செஞ்சையா, உனக்கு என்ன வருதோ அதை செஞ்சையா, அதுதான் உனது வரைமுறை. வாழ்க்கை வரைமுறை என்பது உன்னை பற்றி எண்ணம். நீ நல்லா இருக்கும்னு நினைக்கிற, நல்லா இல்லைன்னு நினைக்கிறியா? நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்கன்னா அதுக்கு தகுந்த முயற்சி செஞ்சியா இல்லையா?
காலையில் காலையில் ஆறு மணிக்கு எந்திரிச்சா நைட்டு பத்து மணி வரைக்கும் நீ என்னென்ன வேலை செஞ்சின்ட்டு ஒவ்வொரு நாளும் சிந்தித்து செயல்பட்டால் நீ வெற்றி பெறுவாய். நீ வரைமுறையான வாழ்க்கை பெற்றவனாக இருப்பாய். ஏதோ போகிறோம், வேலைக்கு போகிறோம், வர்றோம் அப்படிங்கிற கான்செப்டில் எத்தனை பேர் இருக்கிறோம். டைமிங்கான வாழ்க்கையை வாழ்ந்துக்கிறோமா? காலையில் வேலைக்கு போகிறக்குள்ளே என்னென்ன வேலை நம்ம செய்கிறோம், என்னென்ன பண்ணுறோம், எப்படி இருக்கிறோம் அப்படிங்கிறத இந்த வாழ்க்கையோட வரைமுறையோட இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் வாழ்க்கை வரைமுறை உன்னோட வாழ்நாளில். எப்படி காலையில் ஆறு மணிலேருந்து ஒம்பது மணி ஒரு சிலர் போயிடுவாங்க, ஒரு சிலர் எட்டு மணிக்கு போயிடுவாங்க, ஒரு சிலர் ஏழரை மணிக்கு போயிடுவாங்க, ஆறு மணி இல்லை அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சு போவாங்க. ரெண்டரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் நீ என்ன செய்கிற அப்படிங்கிறத உன்னோட வாழ்க்கையில் இருபத்தஞ்சி பெர்சன்டேஜ் முடிவெடு. அப்புறம் பார்த்தீங்கன்னா வேலைக்கு போயிடுறோம் ஒம்பதுலேருந்து மதியம். எப்படி ஒம்பதுலேருந்து மதியம் அதுக்குள்ளே நீ என்ன ஒர்க் பண்ணுற, வேலைக்கு தான் போகிற, அங்கே என்ன செய்கிற, ஏது செய்கிற, வரைமுறையாக செய்கிறோமா, எப்படி செய்கிறோம், மாற்றி செய்கிறோமாங்கிறது அது ஒரு அது ஒரு இருபத்தஞ்சி பர்சன்டேஜ். ஐம்பது பர்சன்ட் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஒரே நாளில் ஐம்பது பர்சன்டேஜ் ஒரே நாள் நூறு பர்சன்டேஜ் வாழ்க்கையை நீ வரைமுறை செய்யலாம். மதியத்துக்கு மேலே மதியத்துலேருந்து அந்த வேலை முடிகிற வரைக்கும் நீ என்ன செய்கிற அப்படிங்கிற கான்செப்ட்டு சரியாக தெரிஞ்சிருக்கணும். என்ன செய்கிற, வேலை தான் கொடுக்குற, வேறு என்ன செய்கிற, அந்த வேலையை நீ எப்படி செய்கிற கான்செப்ட். சொந்த தொழிலாக இருந்தாலும் சரிங்க. அப்புறம் வீட்டுக்கு வர வீட்டுக்கு வர்றதுலேருந்து மதியத்துக்கு மேலே வேலை முடிகிற வரைக்கும் செய்யக்கூடிய பர்சன்டேஜ் இருபத்தஞ்சி பர்சன்டேஜ், எழுபத்தஞ்சி பர்சன்டேஜ் ஆச்சு. வீட்டுக்கு வர வீட்டுக்கு வந்துட்டு தூங்குறக்குள்ளே நம்ம என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத அது அது ஒரு இருபத்தஞ்சி பர்சன்டேஜ். மொத்தம் நூறு பர்சன்டேஜ் ஒரே நாளில் உன்ற வரைமுறையான வாழ்க்கையை, உங்களோட வரைமுறையான வாழ்க்கையை சரியான விதத்தில் தீர்மானித்து சரியாக செஞ்சிங்கன்னா அழகாக போகலாம். அவ்வளோதான். நீங்கள் காலையில் எழுந்திருப்பீங்க, கடைக்கு போகலான்னு சொல்லிட்டு கடைக்கு போயிட்டு வரக்குள்ளே அங்கே நாலு பேர் இருப்பாங்க, பேசிட்டு நின்றுக்குவோம். அது போச்சு, உன்ற வரைமுறையான வாழ்க்கையும் முடிஞ்சு போச்சு. வந்துட்டு ஏதோ வீட்டில் சப்போர்ட் பண்ணலாம், ஏதோ வெங்காயம் இது நறுக்கி கொடுக்கலாம், இல்லை காய்கறி வெட்டி கொடுக்கலான்ட்டு பிளான் இருக்குதா? இல்லை ஃபோனை பார்த்துட்டே நோண்டிட்டு அப்படியே உட்காந்துக்கிறீங்களா? இல்லை சரி உங்களுக்கு ஆம்பிஷன் ஒரு யூடியூபராக இருக்கலாம், மோஜாக இருக்கலாம், சரி அந்த டைமில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறீங்க ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் நல்லது. வெட்டியாக ஃபோனை பார்த்துட்டு வீணாக பண்ணுறது அது வரைமுறையான வாழ்க்கை கிடையாது. உனக்கு என்ன தேவையோ, உனக்கு என்ன வருதோ, ஜெயித்தாலும் சரி தோற்றாலும் சரி, ஒரு வீடியோ போடுறதோ, ஒரு டைப்பிங் பண்ணுறதோ, இல்லை இதனை சாஃப்ட்வேர் பண்ணுறதோ, இல்லை வாக்கிங் போகிறதோ, ஏதோ ஒன்று உனக்கு வேண்டி நீ என்ன பண்ணுற அப்படிங்கிற கான்செப்ட். ஏன்னா வெட்டியாக பண்ணக்கூடாது. வெட்டியாக பண்ணால் உன்னோட வாழ்க்கை அந்த ஒரு ஒரு நாள், அதாவது உன்னோட வாழ்நாளில் வரைமுறையான வாழ்க்கையில் இருபத்தஞ்சி பெர்சன்டேஜ் நீ வெட்டியாக டெய்லி இழந்துட்டு இருக்கிறேன்னு அர்த்தம். டெய்லி இல்லை, வாழ்க்கையிலேயே நீ இழந்துட்டு இருக்கிற இருபத்தஞ்சி பெர்சன்டேஜ். அந்த தூங்கி எந்திரிச்சு கிளம்புறக்குள்ளே இருக்கக்கூடிய நிகழ்வு இதெல்லாம்.
என்ன வேலை செஞ்சீங்கன்னா அந்த வேலையில் அதுவாக இருங்க. டீயை போட்டு குடிக்கிறீங்கன்னா டீ குடிக்கிற டைமை ஃபஸ்ட்டு பிளான் பண்ணுங்கள். டைமான வாழ்க்கையான டைமான வாழ்க்கை தான் வரைமுறையான வாழ்க்கை. எந்த நேரத்தில் என்ன செய்யணுமோ அந்த நேரத்தில் அதை கரெக்டாக பர்ஃபெக்டாக செஞ்சுட்டு போக வேண்டியது. உடம்பு உஸ் அஸ் அசதியா, உடம்பு உபாதையா, சில பிரச்சனையா, அதுக்கு என்ன டைம் ஆகுதோ அந்த டைம் எடுத்துக்க வேண்டியது. இல்லை ஒரு நாள் பிள்ளை பிரச்சனையா அந்த ஒரு நாள் ஃபுல்லாக அதில் ரெஸ்ட் எடுங்க. இல்லை ரெண்டு நாள் பிரச்சனையா ரெண்டு நாள் ஃபுல்லாக அதில் ரெஸ்ட் எடுங்க. மூணு நாள் பிரச்சனை மூணு நாள் ஃபுல்லாக ரெஸ்ட் எடுங்க. ஒரு பிரச்சனையே வருது உங்களுக்கு, அந்த பிரச்சனையை ரிலீவ் ஆகிறதுக்கு மைண்டு டென்ஷன் ஆகுது. அத்தனை எத்தனை நாள் ஆனால் அந்த ரிலீவ் ஆக முடியுங்கன்னா அந்த ரிலீவ் ஆன டைமை பிளான் பண்ணி அந்த ரிலீவ் ஆகிக்குங்க. பத்து நாள் பிளான் பண்ண அப்போ சாப்பாட்டுக்கெல்லாம் என்ன வழின்னா, இப்போ பிரச்சனையோடவே திரியக்கூடாதுல்ல. அந்த பிரச்சனையோட திரிஞ்சால் நீங்கள் எப்படி அதை எடுத்துகிட்டு வருவ, நீ எப்படி அதை சக்ஸஸ் பண்ணுவ? உன்ற வரைமுறையான வாழ்க்கை வேறு எங்கேயோ போயிடும். நல்லா தெரிஞ்சுக்கணும். காலையில் எந்திரிக்கிறோம், வேலைக்கு போகிறக்குள்ள உன்னோட வாழ்நாள் வாழ்க்கையில் வரைமுறையான வாழ்க்கையில் இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் நீ சரியாக இருந்தீங்கன்னா சக்ஸஸ். பசங்க கூட போய் நியாயம் பேசி நிற்கிறது, கடைக்கு போய் நிற்கிறது, என்னென்ன பண்ணுறோம்? வாக்கிங் போவோம், நல்லதான். வாக்கிங் நீ தனியாக போயிட்டு வர்றோம், அதுதான் நல்லது. ரெண்டு மூணு பேர்த்து கூட சேர்ந்து போயிட்டு என்ன பண்ணுறோம்? அதில் என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனம் இல்லை. வெக்கு வெக்கு நடக்கிறது முக்கியம் இல்லை. தனியாக போயிட்டு தனியாக கிரவுண்டுக்கு தனியாக ஓடும், கை கால் அவங்க வந்தால் தான் ஓடுவேன், வந்தால் தான் ஓடுவேன்னா உன்னோட வாழ்க்கை அது வரைமுறையான வாழ்க்கை கிடையாது. அது வெட்டியான வாழ்க்கை, அது போயிடும் வீணா. ஒரு டென்னிஸ் விளையாண்டாலும் சரி, ஒரு ஃபுட்பால் விளையாண்டாலும் சரி, ஒரு வாலிபால் விளையாண்டாலும் சரி, அவன் அதிகமாக பேசாமல் விளையாடுறதுன்னா விளையாடுறத மட்டும் முடிச்சுட்டு அந்த அரை மணி நேரமும் ஒரு மணி நேரம் வந்துடணும். இதுவும் அப்படி தான், நடக்கிறதும் அப்படி தான், எல்லாமே அது சேர்ந்து போனீங்கன்னா அது வரைமுறையான வாழ்க்கையில் உங்களோட வாழ்க்கையில் எதுவும் பண்ண முடியாது. உடம்பும் நல்லா இருக்காது, எதுவும் நல்லா இருக்காது. நடந்துகிட்டே இருப்ப உனக்கு பிரச்சனையாக இருக்குது. வாக்கிங் காலையிலும் அஞ்சு கிலோமீட்டர் போவ, சாயங்காலம் அஞ்சு கிலோமீட்டர் உனக்கு பிரச்சனையாக இருக்குது. தனியாக போ, தனியாக இரு. ஒரு டைம் வேணால் வாட்ச் வச்சுக்கோ, டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணிட்டு உடல் உடம்பும் நல்லாயிருக்கும். அவ்வளோதான் வரைமுறையான வாழ்க்கை. மதியத்துக்கு மேலே என்ன பண்ணுற? அங்கே போய் நீ என்ன பண்ணுற? வேலைக்கு போய் ஒரு சொந்த பிஸ்னஸ் பண்ணுறீங்க, என்ன பண்ணுறீங்க? ஒரு சொந்த பிஸ்னஸ் பண்ணுறது என்ன பண்ணுறோம்? முதல் போடுற அஞ்சாயிரத்தை அஞ்சாயிரத்தை முதல் போட்டு அதை எடுக்கிறதுக்கு எவ்வளோ சிரமப்படுறோம்? ஒரு ரெண்டு ஊர் போனால் போதுமா? ஒரு இடத்துல உட்காந்தா போதுமா? அது பத்து ஊர் அலையணும். ஒரு ஊருக்கு இரநூறுவா, பத்து ஊருக்கு ரெண்டாயிரம், அதை முப்பது பர்சன்டேஜ் உங்களுக்கு அறநூறுரூவா கிடைக்கும். அந்த அறநூறுவா தேய்மானம் இதெல்லாம் போகுது, இரநூறுவா கிடைக்கும். அவ்வளோதான். அந்த பத்து ஊர் எவ்வளோ நேரத்தில் அலைய முடியும்? காலையில் ஆரம்பித்து ஆறு மணிலேருந்து மதியத்துக்குள்ளே முடிக்கணும்னா முடிச்சிடலாம். அதுக்கு மேலே ஒரு பத்து ஊர் இருபது ஊருங்கும்போது உங்களுக்கு லாபம் கிடைக்கும். அறநூறுரூவா தேய்மானம் சம்பள காசு போகும், அறநூறுரூவா கையில் கிடைக்கும். இதுதான் கான்செப்ட். இப்படி தான் இருக்கணும், இப்படித்தான் நடக்கணும். அசலை தூக்கி போட்டு அசலில் வந்துட்டு மறுபடியும் பொருள் வாங்கி போட்டு லாப காசை மாதம் டெய்லியும் ஒரு அறநூறுவா எடுக்கலாம். ஏன்னா இருபது ஊர் சுற்றணும்.
அதுதான் வரைமுறையான வாழ்க்கை சொந்த தொழிலில். அதே இல்லை ஒரு கடையில் ஒரு இடத்துல உட்காருனா ஒரு இடத்துல உட்கார்ந்தா வருமானம் வராது. ஒரு சில சூப்பர் மார்க்கெட் பெரிய பெரிய கடையில் வரக்கு வாய்ப்பு இருக்குது. சாதாரண நம்ம கடை வச்சா வராது. அதுக்கு என்ன பண்ணணும்? சுற்றணும், ஊரை சுற்றணும், போகணும், பேசணும், நிற்கணும், ப்ரொமோஷன் பண்ணணும், எல்லாமே இருக்குது அதில். சும்மா எதுவும் நடக்காது. அது வரைமுறையான வாழ்க்கை. ஒரு பக்கம் வேலைக்கு போகிற அவங்க ஒன்று சொல்கிற நீ ஒன்று செஞ்சு செஞ்சுட்டு வரக்கூடாது. என்ன சொல்கிறாங்க அதை கேட்டு நல்லா புரிஞ்சு செய்யணும். காலையில் ஒரு விதமாக உடம்பு இருக்குது, மதியத்துக்கு மேலே ஒரு விதமாக உடம்பு இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி படுத்து தூங்குறதோ, சாஞ்சு உட்காரதோ, சாப்பிட்டுன்னு படுக்கிறதோ இதெல்லாம் ஆகாது. இதெல்லாம் வரைமுறை கிடையாது. சரியாக நீ இருக்கிறியான்ட்டு உனக்கு தெரியும். நம்ம தப்பாக இருக்கிறா தப்பு தான், சரியாக இருக்கிறனா சரிதான். அப்புறம் வீட்டுக்கு வரோம், வீட்டுக்கு மேலே என்ன பண்ணுறோம் அப்படிங்கிற கான்செப்டெல்லாம் இருக்குது. கரெக்டாக இருந்தால் அது வரைமுறையான வாழ்க்கை. நான் சொன்னது பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். நூறு பர்சன்டேஜ் வாழ்க்கை ஒரே நாளில் கண்டுபிடி.